Hi, welcome to Cook with Nandhu. It's Sunday afternoon. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லஞ்ச் ரெசிபி வெஜ் பிரியாணி. வாங்க வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன், புதினா, கொத்தமல்லி, காய்கறிங்க எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்மதி அரிசியை கழுவி எடுத்து வச்சாச்சு, தண்ணி ஊற்றியும் வச்சாச்சு. ஏன்னா நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ தாளிக்கிறதுக்கு முன்னாடியே பாஸ்மதி அரிசியும் தண்ணி ஊற்றி வச்சுடுங்க. குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் கரெக்டாக இருக்கும். சீரகம், சோம்பு எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் உடம்புக்கு நல்லது தான், ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி, கிராம்பு, பிரிஞ்சி இலை. இன்றைக்கி வந்து நான் அரைச்ச பவுடர் போடல, அப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அப்படியே போடாதீங்க, அதுக்காக தான் நான் காட்டினேன். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பிரியாணிக்கு எப்படி வதக்குவீங்களோ அதே மாதிரி வதக்கிடுங்க. தக்காளி ரொம்ப வதக்க வேண்டாம். ஸோ தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை நம்ம எடுத்து கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சிருந்தோம்ல, சாரி புதினா எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன். நல்லா கலரி கொடுங்க. இஞ்சி பூண்டு வாசனை நல்லா போகணும். பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு நான் எடுத்து வச்சுருந்தேன், அந்த காய்கறியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து இப்போ நான் 1/2 ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையானதுக்கப்புறம் போட்டுக்கலாம், நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. நான் காஷ்மீரி சில்லி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி சில்லி வந்து கலரும் கொடுக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் வீட்டில் சாப்பிட ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அதனால் எடுத்து வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் வந்து ஆப்ஷனல் தான், அது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், கொஞ்சம் புளிப்பான டேஸ்ட் மாதிரி இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
சைட் பை நம்ம ரைத்தா ரெடி பண்ணிடலாம். தயிர் கூட கேரட், கொத்தமல்லி, புதினா, தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். குக்கும்பர் இருந்தால் நீங்கள் குக்கும்பர் ஆட் பண்ணிக்கலாம். நான் குக்கும்பர் ஆட் பண்ணல. நல்லா கிளறி கொடுத்துருங்க. கிளறி கொடுத்து ரெடி பண்ணிவிடுங்க. ரைத்தா ரெடி. இப்போ பாருங்கள், சைட் பை எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவில் நான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்து வச்சுருக்கேன், பாஸ்மதி அரிசி. ஸோ 1.5 கிளாஸ் நம்ம ஆட் பண்ணணும். அரை கிளாஸ் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 2 கிளாஸ் வாட்டர். இது நல்லா கிளறி கொடுங்க, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு அரிசி ஆட் பண்ணிடலாம். ஏன் ஸ்லோவாக வச்சுட்டு அரிசி ஆட் பண்ணோன்னா மேலே தெளிக்கும். பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபாஸ்ட் வச்சிடலாம். ஒரு கிளறு கிளறி கொடுத்துட்டு குக்கர் போட்டுடலாம். வெயிட் ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. 3 விசில் விட்டு நம்ம இறக்க போகிறோம். விசில் வந்துடுச்சு. சுவையான வெஜ் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கலர்ஃபுல்லான வெஜ் பிரியாணி ரெடி. எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணலை, வெறும் காஷ்மீரி சில்லி மட்டும்தான் ஆட் பண்ணேன். அந்த தயிரோட புளிப்பு டேஸ்ட்டும் லெமனோட டேஸ்ட்டுமே இதில் நல்லாயிருக்கும். ஒட்டாமல் சுவையாக சூப்பராக வந்துடுச்சு. பாருங்கள், உடையவும் இல்லை, அப்படியே கரெக்டாக வந்துடுச்சு. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ரைத்தாவோட வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். சண்டே ஸ்பெஷல் எனக்கு அவ்வளோதாங்க. பாய்.